அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். வாசல் கேட்டை திறக்கும் சத்தம் கேட்டதும் மொட்டை மாடியில் துணி காய போட்டு கொண்டிருந்த சங்கவி வாசலை எட்டி பார்த்தாள். கேட்டை திறந்து உள்ளே வந்து கொண்டிருந்தான் வடிவேலு. பார்த்ததுமே பக்கென்றிருந்தது. நினைச்சேன் எங்க ஆளை காணோமேனு வந்துட்டார். ஆத்திரம் ஆத்திரமாக வர கையில் இருந்த துணியை உதறி கொடியில் போட்டுவிட்டு கீழே வந்தாள். அதற்குள் வராண்டாவில் ஏறி இருந்தான் வடிவேலு. உள்ளத்திலோ அத்தனை எரிச்சல். ஒப்புக்காக வாங்கண்ணா என உள்ளே அழைத்தாள் சங்கவி. வர்றேம்மா, சந்தானம் இருக்கானா என்று கேட்டான் வடிவேலு. ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருப்பாருன்னு தானே வந்திருக்கார், இதுல கேள்வி வேறையா என மனதுக்குள் நினைத்தபடி இருக்காருனே, கூப்பிடுறேன், உட்காருங்க என கூறிவிட்டு உள்ளே அறைக்கு வந்தாள் சங்கவி. மறுநாள் அலுவலகத்திற்கு உடுத்தி செல்ல வேண்டிய உடையை அயன் பண்ணி கொண்டிருந்தான் சந்தானம். என்னங்க, உங்க ஃப்ரெண்டு வடிவேலு வந்திருக்கார். ஓ, நானே அவனை பார்க்கணும்னு நினைச்சேன், பார்த்து ரொம்ப நாளாச்சு, தீபாவளி எப்ப பார்த்தது என்றபடி நண்பனை பார்க்கும் ஆவலில் அயன்பாக்ஸ் இணைப்பை துண்டித்து ஓரமாக வைத்தான் சந்தானம். ஆமா, தீபாவளிக்கு கடன் வாங்க வந்தாரு, இப்ப பொங்கல் வருதுல்ல, அதான் கடன் கேட்க வந்திருப்பாரு, வேற எதுக்கு வரப்போறாரு என சந்தானத்தின் தோள்பட்டையில் இடித்தாள் சங்கவி. மெல்ல பேசு சங்கவி, அவன் காதுல விழுந்துட போகுது என்றான் சந்தானம். விழட்டுமே, அப்படியாவது கடன் வாங்க வராம இருந்தா சரி. 2 வருஷமா தீபாவளி பொங்கல்னு வந்து பணம் வாங்கிட்டு போறாரு, திருப்பி கொடுத்துருக்கிறாரா? மறுபடியும் மறுபடியும் நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த தடவை ஏதாவது பணம் கேட்டாருன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க, கண்டிப்பாக சொன்னாள் சங்கவி. சும்மா இருக்கியா? அக்கா தங்கச்சின்னு கூட பிறந்தவங்க 4 பேர். 4 கிழமைனா 4 பேருக்கும் அவன் சீர் வைக்கணும். பார்க்கிற வேலையில் 10 காசு கூட அவனால சேமிக்க முடியல. பாவம், அவன் என்ன பண்ணுவான்? தீபாவளி பொங்கல்னா என்கிட்ட பணம் வாங்கிட்டு போய் அவன் சகோதரிகளுக்கு சீர் வைக்கிறான் என்றான் சந்தானம். நீங்கள் சொல்லுவது எல்லாம் சரிதான், ஆனா வாங்குற காசை திருப்பி தரணும்ல என்றாள் சங்கவி. தருவான், தராம எங்கே போக போறான் என்றவன், நீ போய் காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு வா என சொல்லிவிட்டு தனக்காக காத்திருக்கும் நண்பனை பார்க்க ஹாலுக்கு வந்தான். கொடுத்த காசும் வர்றதில்ல, இதுல பால், காப்பி தூள், சர்க்கரை எல்லாம் வேஸ்ட், தண்ட செலவு என முனகியபடியே சமையலறைக்கு சென்றாள் சங்கவி. காஃபி கலந்து எடுத்துக்கொண்டு சங்கவி ஹாலுக்கு வந்தபோது சந்தானத்திடம் அக்கா தங்கச்சிக்கு சீர் செய்யணும், 5000 ரூபாய் வேணும் என தயங்கியபடி கேட்டுக்கொண்டிருந்தான் வடிவேலு.
அதுக்கென்ன தர்றேன், முதல்ல காஃபியை குடி என சங்கவி கொண்டு வந்த காஃபியை வாங்கி வடிவேலுவின் கையில் கொடுத்தான். காஃபி குடித்து கொண்டிரு, நான் பணத்துடன் வருகிறேன் என சொல்லிவிட்டு அறைக்குள் வந்தவனின் பின்னாலேயே வந்தாள் சங்கவி. நான் இங்க ஒருத்தி காட்டு கத்தா கத்திக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு பணத்தை தர்றேன்னு சொன்னா எனக்கு என்ன மரியாதை இருக்கு இந்த வீட்ல? இனி இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் என தனது பெட்டி படுக்கைகளை எடுக்க முயற்சித்தாள் சங்கவி. சந்தானம் அவளை சமாதானப்படுத்தி சங்கவியை அமைதியாக அந்த அறையிலேயே உட்கார வைத்துவிட்டு, நான் இனிமேல் அவனுக்கு பணம் எதுவும் கொடுக்க மாட்டேன் என உத்தரவாதம் கொடுத்துவிட்டு வெளியே வந்தான். காஃபியை குடித்து முடித்து பணத்திற்காக காத்து கொண்டிருந்தவனிடம் பணம் தற்போது இல்லை என கூறி அனுப்பி வைத்தான் சந்தானம். வாடிய முகத்துடன் வடிவேலு சென்ற பின் அறையை விட்டு வெளியே வந்த சங்கவிக்கும் சந்தானத்திற்கும் வீட்டில் ஒரு பெரிய யுத்தமே நடந்தது. உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கிருஷ்ணர் குசேலர் நட்பா இது? பணம் கேட்டா கொடுக்க கூடாதுன்னு படிச்சு படிச்சு சொல்றேன், நீங்க பாட்டுக்கு எடுத்து கொடுக்க போறீங்க. ஒரு மாசத்துல நீங்க இதுவரைக்கும் கொடுத்த பணத்தை அவர் கொண்டு வந்து திருப்பி தரலேனா அதுக்கப்புறம் என்னை உங்களால சமாதானப்படுத்த முடியாது என கண்டிப்புடன் சொல்லிவிட்டாள். முன்பு கொடுத்த பணமே வரல, இப்ப கொடுத்தா எப்ப வரும் என புலம்பிக் கொண்டே கிச்சனில் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள் சங்கவி. அவள் பேசுவதை எல்லாம் பொருட்படுத்தாமல் தன் வேலையை பார்த்தான் சந்தானம். அடுத்த நாள் ஆபீஸிலிருந்து நேராக வடிவேலுவின் வீடு தேடி சென்றான். வடிவேலு வீட்டில் இருக்க அவன் கையில் பணத்தை திணித்துவிட்டு அவனோடு கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தான். பின்னர் வீட்டுக்கு கிளம்புவதாக சொல்லிவிட்டு அவனிடமிருந்து விடை பெற்றான் சந்தானம். வீட்டுக்கு சென்றவனுக்கு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. தன் பெட்டிகளுடன் தன் அம்மா வீட்டிற்கு செல்வதற்காக தயாராக கிளம்பி உட்கார்ந்திருந்தாள் சங்கவி. அவள் கோபமாக இருப்பதை பார்த்ததும் சந்தானத்திற்கு உள்ளுக்குள் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. நாம் பணம் கொடுத்தது இவளுக்கு எப்படி தெரியும்? பணம் கொடுத்து ஒரு மணி நேரம் கூட ஆகவில்லையே, என்ன நடந்தது என தெரியாமல் சங்கவியிடம் வந்தவன் பெட்டியை எடுத்துக்கொண்டு எங்கே கிளம்பிவிட்டாய் என்றான் சந்தானம். பரதேசம் என கோபமாக பதில் சொன்னவள், எனக்குன்னு யாரும் இல்லையா என்ன? எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நீங்க எக்காரணம் கொண்டும் அங்க வரக்கூடாது. நான் சொன்னதையும் மீறி வந்தா நடக்க போற எல்லா அசம்பாவிதத்துக்கும் நீங்க தான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டு தன் பெட்டிகளை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் சங்கவி.
வெளியே போக முயற்சித்தவளை தடுத்தவன், என்ன நடந்ததுன்னு சொல்லாம உன் இஷ்டத்துக்கு கிளம்புனா என்ன அர்த்தம் என குரலை உயர்த்தினான். அவனை முறைத்துவிட்டு, இப்ப நீங்க எங்க இருந்து வர்றீங்க சொல்லுங்க பார்ப்போம் என்றாள். ஆபீஸிலிருந்து என சட்டென பதில் சொன்னான் சந்தானம். பொய், வாயை திறந்தாலே பொய், பேசுறது எல்லாமே பொய். இப்படிப்பட்ட ஆளு கூட என்னால குடும்பம் நடத்த முடியாது. இனிமேலும் உங்க கூட வாழ்றதுல எந்த அர்த்தமும் இல்ல. நான் சொன்னதையும் மீறி உங்க நண்பருக்கு பணத்தை கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களை நம்பி எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும் என சொல்லிவிட்டு கிளம்பினாள் சங்கவி. வடிவேலுவிற்கு பணம் கொடுத்த விஷயம் எப்படி இவளுக்கு தெரிந்தது? ஒருவேளை வடிவேலுவே இவளிடம் போனில் ஏதாவது உளறிவிட்டானா? நாம் வீட்டிற்கு வருவதற்குள் எப்படி போன் பேசியிருப்பான்? ஒருவேளை அவள் போன் போட்டு எதுவும் கேட்டுவிட்டாளா? வடிவேலுவை சந்திக்க வேண்டும் என்பதற்காகவே ஆபீஸிலிருந்து சீக்கிரம் கிளம்பிவிட்டேன். எப்போதும் வீட்டிற்கு வரும் நேரத்திற்கு வீட்டிற்கும் வந்துவிட்டேன். எங்கே தவறு நடந்தது என யோசித்தான். யோசித்து யோசித்து 2 நாட்கள் குழம்பிக் கொண்டிருந்தான். வடிவேலுவிடமே கேட்டு பார்ப்போம் என அவனுடைய வீட்டிற்கு சென்றான். ஜாடை மாடையாக அவனிடம் என் மனைவி எதுவும் பேசினாளா என கேட்டான். இல்லை என பதில் சொல்லிவிட்டான் வடிவேலு. மனதில் உள்ள பாரத்தை கொஞ்சம் குறைக்கலாம் என வடிவேலுவிடம் தன் மனைவி வீட்டை விட்டு கோபித்துக் கொண்டு போய்விட்டாள், எனக்கும் அவளுக்கும் சின்ன பிரச்சனை என சொன்னான். வடிவேலுவிற்கு உள்ளுக்குள் மனம் பதைவதைத்தது. நாம் தான் காரணம் என நன்றாக புரிந்து கொண்டான். 2 நாட்களில் வடிவேலுவிடமிருந்து போன் வந்தது. போனை பேசி முடித்துவிட்டு சரிடா ஓகே என போனை வைத்தான் சந்தானம். என்ன விஷயம்? எதுக்காக இப்ப அவன் போன் பண்ணியிருக்கான்? இந்த குடும்பத்தை சின்ன பின்னமாக்குனது போதாதா என சீறினார் சந்தானத்தின் தாய் பார்வதி. அட சும்மா இருமா, நீ வேற, எதா இருந்தாலும் தோண்டி தோண்டி கேட்டுக்கிட்டு. அவ வீட்டை விட்டு போகும்போது அமைதியா உட்காந்து வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு இருந்துட்டு அப்ப அவளை போக விடாம தடுக்க வேண்டியது தானே? அவ போகும்போது நீ வீட்டுல இருக்கேங்கிற தடம் கூட தெரியாத அளவுக்கு இருந்துட்டு இப்ப பேச வந்துட்ட என தன் மனைவி மீது உள்ள கோபத்தை தன் அம்மாவிடம் காட்டினான் சந்தானம். முணுமுணுத்தவனை விடவில்லை. ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா? அப்படி என்ன ரகசியம்? சண்டைக்கு தயாரானார் அவனது அம்மா. ரகசியமெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் மறுபடியும் கூடுதலா பணம் கேட்டானா? சத்தியமா சொல்றேன், நீ பணம் மட்டும் கொடுத்த நானும் வீட்டை விட்டு எங்காவது போயிடுவேன் என்றார் சந்தானத்தின் தாய். அப்புறம் அவ வீட்லேயே போய் சாப்பிட்டுக்க என்றார்.
கூடுதலா பணமெல்லாம் கேட்கலாமா? அவன் பைக் ரிப்பேர் ஆகி நின்று போச்சான். 3 அக்காவுக்கும் சீர்வரிசை வச்சுட்டானா. கடைசி தங்கச்சியை மட்டும் போய் பார்த்து சீர்வரிசை வைக்கணும். அவனோட தங்கச்சி வீடு தாம்பரத்துல இருக்கு. தாம்பரம் வரை போகணும். அதனால என் காரை எடுத்துக்கிட்டு வர முடியுமான்னு கேட்டான் என்றான் சந்தானம். பைக் ரிப்பேரா? எல்லாம் பொய். நண்பன்னு சொல்லிக்கொள்ள நல்லவனுங்க யாரும் உனக்கு கிடைக்கலையா? அவனே போய் நண்பன்னு சொல்லிக்கிட்டு திரியிற. உன் வாழ்க்கையை இழந்து நடுரோட்டில் நிக்க போற என சொல்லிவிட்டு வடிவேலுவை வசைப்பாடினார் சந்தானத்தின் தாய். பெட்ரோலை மிச்சம் பிடிக்க உன்னை காரை எடுத்துக்கிட்டு வர சொல்றான். அது புரியாம சரியான ஏமாளியா இருக்க. இந்த காலத்துல மற்றவங்களை ஏச்சி பிழைக்கிறவங்க தான் நிறைய பேர். உண்மையிலேயே பைக் ரிப்பேர்னா ஆட்டோ பிடிச்சு போகலாமே. ஆட்டோல போனா பணம் செலவாகும், உன்னோட கார்ல போனா பணம் மிச்சம். அம்மா, அவன் பொய்யெல்லாம் பேச மாட்டான். அவனை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். சரி, நீ சொல்றது உண்மையாகவே இருக்கட்டும். இப்ப என்ன நாம குறைஞ்சு போயிட்டோம்? அவன் கஷ்டப்படுறான், ஒரு உதவியா இருந்துட்டு போகட்டுமே என்றவன், நீ யாரை நினைச்சுக்கிட்டு பேசுறன்னு எனக்கு தெரியாமலா போயிடும்? மனசுக்குள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியில வேற மாதிரி பேசுற, அது அப்படியே தெரியுது என சொல்லிவிட்டு அவன் கிளம்ப, பார்வதியின் மனதுக்குள் வந்த பூகம்பத்தால் அவள் கண்கள் கண்ணீரை கொட்டி கொண்டிருந்தன. அவள் அழுது கொண்டிருப்பதை கவனிக்காமல் காரை எடுத்துக்கொண்டு வடிவேலுவின் வீட்டை நோக்கி பாய்ந்தான். வாசலில் சந்தானத்திற்காக காத்திருந்தான் வடிவேலு. சந்தானத்தை கண்டதும் மகிழ்ச்சியில் சீர்வரிசை நிரம்பிய பெரிய பெரிய பைகளை காரின் டிக்கியை திறந்து உள்ளே வைத்தான். காரின் முன்பக்கம் வந்து சந்தானத்தின் அருகே வந்து அமர்ந்தான். எல்லோருக்கும் சீர்வரிசை வச்சுட்டேன், கடைசி தங்கச்சி மட்டும்தான் பாக்கி. கடைசி நேரத்துல பைக்கு காலை வாரிடுச்சு. நல்ல வேளை நீ வந்த, இல்லாட்டி ஆட்டோவுக்கு ஆளணும், அவ்வளவு பணம் இல்லை. ரொம்ப நன்றிடா சந்தானம் என்று சொல்லி நெகிழ்ச்சியாக நண்பனின் கையை பற்றினான் வடிவேலு. என்னால தானே உன் மனைவி சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு போச்சு, என் மேல கோபமே வராதாடா என்றான். யாருக்காவது கெட்டது நடக்கணும்னு மனசுல கூட நினைக்காதவன்டா நீ. அது எனக்கு மட்டும் தானே தெரியும். நான் இன்னைக்கு நல்ல நிலையில இருக்க நீயும் ஒரு காரணம்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். அவளை பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். அது மட்டுமா என சொல்ல வந்தவன் சொல்லாமல் மென்னு முழுங்கினான். என்னமோ சொல்ல வந்தியே என வடிவேலு விடாமல் கேட்க, ஒண்ணுமில்லடா, பணமெல்லாம் அவளுக்கு பெரிய விஷயம் இல்ல. அவளை மதிக்கலைன்னு கோபம், அவ்வளவுதான். அவளை சமாதானப்படுத்தி அழைத்து வந்து விடுவேன். அவ வந்த பிறகு நீ கண்டிப்பா வீட்டுக்கு வரணும் என்றான். நான் கண்டிப்பா வருவேன், அதுவும் என்னோட தங்கச்சி தான் என்றான் வடிவேலு. போதும் போதும், ரொம்ப நெகிழாதே. உன் கடைசி தங்கச்சி பானுவை அவ கல்யாணத்தின் போது பார்த்தது என நினைவு கூர்ந்தான் சந்தானம். பானு மிகவும் சுட்டியான பெண். இவன் வடிவேலுவின் வீட்டிற்கு போகும்போதெல்லாம் அண்ணா அண்ணா என பாசத்தை பொழிவாள். நானும் வர்றேன்னு பானு கிட்ட சொன்னியா என கேட்டான் சந்தானம். சொல்லல என்றான் வடிவேலு. நல்லது, அவளுக்கு இன்ப அதிர்ச்சியா இருக்கட்டும், என்னை அவ எதிர்பார்த்திருக்க மாட்டா என்று சொல்லி சிரித்தான். சந்து பொந்தில் நுழைந்து ஒரு வீட்டின் எதிரே நின்றது கார். இருவரும் இறங்கினர். சந்தானம், நீ போய் கதவை தட்டு, நான் டிக்கியில இருக்கிற ஜாமானை எடுத்துக்கிட்டு வர்றேன் என்றான் வடிவேலு. படியேறி அழைப்பு மணியை அழுத்தினான். சில நொடிகளில் கதவு திறந்தது. கதவுக்கு பின் நின்றிருந்தவளை கண்டு தூக்கி வாரி போட அதிர்ந்தான் சந்தானம். உமா வாயடைத்து நெஞ்சடைத்து நின்றிருந்தவனை பார்த்து கண்கள் விரிய அண்ணா என கூவினாள். அவனது தங்கை உமா. அந்த குரல் காது வழியே நுழைந்து அவன் தேகத்தை ஒரு உலுக்கு உலுக்கியது. கைகளும் கால்களும் திடீரென தடதடவென நடுங்க சட்டென்று கதவை இறுக பற்றினான். அண்ணா, நீ என்னை மறந்துட்டியோன்னு தினம் தினம் அழுவேன். என்னை மறக்கலேன்னு நிரூபிச்சிட்ட. உள்ளே வாங்கண்ணா. சட்டென்று சந்தானத்தின் கையை பற்றி உள்ளே இழுத்தாள் உமா. பொம்மை போல் உட்கார்ந்தான் சந்தானம். என்னங்க இங்க வாங்க, யாரு வந்திருக்கான்னு பாருங்க என குரல் கொடுத்தாள் உமா. வாங்க மச்சான் என வரவேற்றான் உமாவின் கணவன். அதற்குள் சீர்ஜாமான்களை எடுத்து உள்ளே வந்து, அம்மாடி போய் தாம்பாளத்தை எடுத்துட்டு வா என்றான் வடிவேலு. மானாய் மகிழ்ச்சியில் துள்ளி உள்ளே ஓடி பெரிய தாம்பாளத்தை கொண்டு வந்து கொடுத்தாள் உமா. தாம்பாளத்தில் பழம், பூ, துணிகள், இனிப்புகளை அடுக்கிய வடிவேலு அதை தூக்கி சந்தானத்தின் கையில் கொடுத்தான். இந்தடா, இதை தங்கச்சி கையில குடு என்றான் அதிகாரமாய். நடப்பது எதையுமே நம்ப முடியாத நிலையில் ஏதோ ஒரு மாயத்திற்குள் மாட்டிக்கொண்டதை போன்ற நிலையில் இருந்த சந்தானம் அதை வாங்கி உமாவிடம் நீட்டினான். கண்ணீர் வழிய பெற்றுக்கொண்டு விம்மினாள் உமா. இப்ப சந்தோஷமா தாயி, நீ காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்ட. உன் அண்ணன் உன்னை தலைமொழிகிட்டான். ஒவ்வொரு வருஷமும் பண்டிகையின் போது என் அக்கா தங்கச்சிகளுக்கு சீர் கொடுக்கும் போது உன் மனசு என்ன பாடுபடும்னு எனக்கு தோணும். அதனால நானே தீபாவளி பொங்கல் சமயத்துல உன் அண்ணன் ஸ்தானத்துல இருந்து உனக்கு சீர்வரிசை வச்சுட்டு போவேன்.
தீபாவளிக்கு வரும்போது என் அண்ணன் எப்போ வரும் என ஏங்கி அழுத. அப்போ கவலைப்படாதே, பொங்கலுக்கு அவன் கண்டிப்பா உன்னை பார்க்க வருவான்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? இப்ப அது நிறைவேறிடுச்சு, மகிழ்ச்சி தானே தாயி என வடிவேலு சொல்லவும் இன்னும் அதிகமாக விம்மினாள் உமா. போ தாயி, சீரை கொண்டு சாமி கிட்ட வச்சுப்புட்டு தடபுடலா சமையல் பண்ணு, நாங்க இருந்து சாப்பிட்டுட்டு தான் போவோம். இதோ சீர்தாம்பாளத்தை தூக்க முடியாமல் தூக்கி உள்ளே உற்சாகமாக ஓடினாள் உமா. ஆடு கோழி வாங்க சட்டையை எடுத்து போட்டு வெளியே போனார் மாப்பிள்ளை. ஒன்றும் புரியாதவனாய் சந்தானம் பார்க்க அவன் தோளை தட்டி சிரித்தான் வடிவேலு. காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாள்னு உன் தங்கை உமாவை தள்ளி வச்ச, ஆனா உன் ஸ்தானத்துல இருந்து அவளுக்கு வருஷா வருஷம் தீபாவளி பொங்கல் சீரை நான் தான் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இதையெல்லாம் நீ செய்ய வேண்டியது. அதனால தான் தீபாவளி பொங்கல்னா உன்கிட்ட வந்து நின்னேன். என் அக்கா தங்கச்சிக்கு சீர்வரிசை வைக்க என்கிட்ட பணம் இல்லைன்னு நினைச்சு நீயும் கொடுத்த. அதை நான் திருப்பி தராமல் இருக்கிறதுக்கும் இதுதான் காரணம். அந்த பணமெல்லாம் உன் தங்கச்சிக்குத்தானே சேர்ந்தது. அதை நான் ஏன் திருப்பி தரணும்? என்ன நான் சொல்றது சரிதானே? என்னதான் நான் சீர் கொண்டு வந்து வைத்தாலும் சொந்த அண்ணன் நீ செய்யற நிறைவை தருமா? அதான் பைக் ரிப்பேர்னு பொய் சொல்லி உன் கார்லயே அழைச்சிக்கிட்டு வந்தேன், எப்படி என சிரித்தான் வடிவேலு. அப்பொழுதுதான் சுயநினைவு வந்தவனாய் கண்ணீர் மல்க நண்பனின் தோளை அணைத்து கட்டிக்கொண்டான் சந்தானம். வீட்டிற்கு வந்து தன் அம்மாவிடம் சொல்ல வடிவேலுவை நினைத்து கதறி அழுதார் பார்வதி. தங்கமான பிள்ளையை வாய்க்கு வந்தபடி பேசிட்டேனே என தலையில் அடித்து கொண்டவள் தன் மகள் உமா நல்லா இருக்காளா என்று கேட்டார். நல்லா இருக்கா, வீட்டுக்கு வர சொல்லி இருக்கேன் என சொல்லிக்கொண்டு தன் மனைவியை அழைத்து வர கிளம்பினான். என் மருமக என்கிட்ட சொன்னா, நீ நேர்ல உமாவை பார்த்தா பழசையெல்லாம் மறந்து அவளை ஏத்துக்குவேன்னு. அவ கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவா. போன தீபாவளிக்கே நான் போய் உமாவை பார்த்துட்டு வருவேன்னு உன்கிட்ட சண்டை போட்டவளாச்சே என்றவர், நான் போய் வடிவேலுவை பார்த்துட்டு வருகிறேன், அவனை பார்த்து மனசார வாழ்த்தலேனா என் கட்ட வேகாது என கிளம்பினார் பார்வதி. மனைவியிடம் சென்று உண்மையை சொல்ல, நான் அன்னைக்கே அத்தை கிட்ட சொன்னேன், அது இன்னைக்கு நடந்துடுச்சு என்றாள். அது சரி, நான் பணம் கொடுத்த விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு என்றான் அப்பாவியாக. நான் காலையில நீங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி பீரோல இருக்கிற பணத்தை எண்ணி வச்சேன். நீங்க போன பிறகு எண்ணி பார்த்தா 5000 குறையுது. உங்க ஃப்ரெண்டுக்கு தான் கொடுத்துருப்பீங்கன்னு நினைச்சேன் என்றவள் அவனது பிரிவை ஒரு வாரத்திற்கு மேல் தாங்க முடியாமல் அவனோடு கிளம்பி வீட்டிற்கு வந்தாள்.
வரும்போது அவளை பார்த்து அவன் சிரிக்க, சண்டை போட ஆள் இல்லாம போர் அடிக்குது என்றாள். ரெண்டு பேரும் சிரித்து கொண்டனர். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உமா, அவளது கணவன், சந்தானத்தின் அம்மா பார்வதி, வடிவேலு அனைவரும் இலையை போட்டு உட்கார்ந்திருக்க பிரியாணியை எடுத்து வந்து பரிமாறினாள் சங்கவி. அனைவருடைய வயிறும் நிறைந்தது. வீடே சந்தோஷத்தில் நிறைந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.